அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த காளை மீன் கருவாடில் தொக்கு செய்யலாம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நல்ல பெரிய காளை மீன் கருவாடு கிடச்சிச்சு. இதை நம்ம இப்போ க்ளீன் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்படி இந்த செதில்களெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு நமக்கு தேவையாக ஒரு சின்ன ஒரு துண்டு போட்டு எடுத்துக்கிடலாம். நல்லா காஞ்சி நல்லா அழுத்தமாக இருக்குது, கட் பண்ணவே முடியலை. நான் அருவாமனை வச்சுட்டு கத்திரிக்கோலில் கட் பண்ணுறேன். பாருங்கள், இந்த ஓரங்களில் இருக்கிற செதில்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு தலையும் கட் பண்ணி எடுத்துடணும். ரொம்ப அழுத்தமாக இருக்குது. இப்போ நம்ம தலையும் கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஒரு துண்டு போட்டு எடுத்துக்கிடலாம். இப்போ சமைக்க தேவையான அளவு ஒரு துண்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் உள்ள ஸ்லாம்புகளையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு கருவாட்டை நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ இந்த ஸ்லாம்பை கத்தியால் சுரண்டி எடுத்து அலசி கருவாட்டை ஒரு பக்கத்து வச்சுட்டேன். இப்போ அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி நம்ம போட்டு வதக்கிக்கிடலாம். இதுக்கு உப்பு போடக்கூடாது, ஏன்னா கருவாட்டில் உப்பு இருக்கும். அதனால் நம்ம அந்த கருவாட்டில் உள்ள உப்பு இந்த டிஷ்ஷுக்கு போதும், தேவைப்பட்டால் போட்டுக்கிடலாம். இப்போ இது 3 பச்சை மிளகாவை கட் பண்ணி நம்ம போட்டுக்கிடலாம். அடுத்து 2 தக்காளி எடுத்து நல்லா அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் நம்ம இதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிடலாம்.
நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி ஆகட்டும். வதங்கினோடனே நம்ம மசாலாவெல்லாம் இதில் கலந்துக்கிடலாம். இப்போ வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறம் நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவாட்டை இப்போ அதில் போட்டுக்கிடலாம். கருவாட்டை போட்டுட்டு நல்லா இந்த கருவாடு வதங்குற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கிடுவோம். இப்படி பாருங்கள், இந்த கருவாட்டை நம்ம நல்லா அப்படியே குத்தி விட்டு கருவாடு உடையணும், முழுசாகவே இருக்கக்கூடாது கருவாடு. அப்போ தான் அந்த கருவாடு எல்லாம் வெங்காயத்தோடு கலந்து நல்லா உப்பெல்லாம் பழவி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ சீரகத்தூள் அரை ஸ்பூன் போடுறேன். அடுத்தது மல்லித்தூள் அரை ஸ்பூனு. அடுத்து மிளகாத்தூள் அரை ஸ்பூனு. இதுதான் இந்த மசாலா உள்ளதுதான் இந்த டிஷ்ஷுக்கு இந்த மசாலா தேவை. இது போதும். இப்போ கொஞ்சம் வதக்கி எடுத்துட்டு கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். இந்த மசாலா தீயாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த டயத்தில் நீங்கள் உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவைப்பட்டால் போட்டுக்கிடலாம். எனக்கு தேவையில்லை, நான் உப்பு போடலை. கருவாட்டில் உள்ள உப்பு நல்லா இந்த டிஷ்ஷில் இறங்கி நல்லா டேஸ்ட்டை கொடுத்துரும். அதனால் உப்பு தேவையில்லை. இப்போ பாருங்கள், நான் டேஸ்ட்டு பார்த்துக்கிறேன். எனக்கு தேவையில்லை. நீங்கள் பார்த்துட்டு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. நல்லா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது கூட கடைசியாக ஒரு பொருள் நம்ம சேர்த்தோம்னா இன்னும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ நான் கருவேப்பிலை பொடி அரைச்சி வச்சுருக்கேன். அதுலேருந்து ஒரு ஸ்பூன் போடுறேன். இதுதான் இந்த டிஷ்ஷோட டேஸ்ட்டே அதிகப்படுத்தும்.
ரொம்பவும் அதிகமாகவும் போட்டுறக்கூடாது, கசப்புத்தன்மை ஏற்பட்டுரும். ஒரு ஸ்பூன் அளவு போதும். பாருங்கள், நல்ல சுருளை கிண்டி எடுத்தாச்சு. இப்போ கருவாட்டு தொக்கு ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது ரசஞ்சோறு தயிர் சோறோடு சாப்பிட நல்லா அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thank you.